புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு வாழ்வில் ஒளியேற்றினார். அப்புறம் புரட்சித் தலைவர் Jayalalithaa அம்மா வந்தாங்க. அப்புறம் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க.
நடிகர் கமலஹாசன் மக்களவை உறுப்பினராக ஆயிட்டாரு. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய உறுப்பினராக இருப்பாரா?
ஏங்க அவர் தாங்க ஃபீல்ட் அவுட்டு.
கரண்ட் எம்பி அவரு.
பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஓட்டளிக்க மாட்டார்கள். ஆமாம்,
ஆனா கிருஷ்ணசாமி 2025 இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறாரு.
பதவி எல்லாம் வந்து தன்னுடைய சுயமரியாதை அடமானம் வச்சா எல்லா இடத்துலையும் பதவி கிடைச்சிடும். அவர் ஜோசப் விஜயா ஆட்சி பண்ணக்கூடாது. இதை தமிழக மக்களுக்கெல்லாம் இருந்த ஒரு பொதுவான விஜயா மாறணும். ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து எல்லாம் கணக்கிட முடியாது விஜய்க்கு. இறங்கி அரசியல் களத்தில் ஏழை மக்களுடைய ஒவ்வொரு தெரு தெருவாக போய் குடிசையில் என்ன பிரச்சனை இருக்குது, தொழில்துறை என்ன பிரச்சனை இருக்குது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் மற்றும் விஸ்வபிரம ஜெகத்குரு babuji Swamigal அவர்கள். வணக்கம் சுவாமி.
வணக்கம் வணக்கம்.
ஒரு சுவாமிஜியாகவே இருந்தாலும் அரசியல் தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்கள், 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகுது?
2026 சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு அரசியல் பரபரப்பு இருக்கும். ஏன்னா எப்படி 1957க்கு பிறகு திராவிட கட்சிகளோட ஆதிக்கம், பேரறிஞர் அண்ணாவுடைய ஆதிக்கம் வந்த பொழுது காங்கிரஸுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் ஒரு முதல் போட்டி வந்தது. அது இருமுனை போட்டியாக இருந்தது. பிறகு மும்முனை போட்டியாக மாறுச்சு. 1977 புரட்சித் தலைவருடைய ஆட்சி அமையிறதார்ந்து 72, 77, 84 எல்லாம் 2 முனை 3 முனை போட்டிகளாக இருந்தது. அந்த நேர காலகட்டங்களில் இந்த விறுவிறுப்பு வேறு. மக்கள் வந்து தனக்கு ஒரு ஒளி பிறக்காதா என்று வாழ்க்கையில் எல்லா மக்களும் இருண்டு கிடந்த மக்கள்லாம் மொழியால் ஒளி பிறக்காதா, தொழில் பிறக்காதா, செல்வாக்கு பிறக்காதான்னு தமிழக மக்கள் ஏங்கிய நேரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு வாழ்வில் ஒளி ஏற்றினார். அப்புறம் புரட்சித் தலைவர் Jayalalithaa அம்மா வந்தாங்க. அப்புறம் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க. பிறகு எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தார். ops அவர்கள் ஆட்சி செஞ்சார். இப்பொழுது தமிழக முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்கிறார். இவர்கள் ஆட்சிகள் எல்லாம் வந்து திரும்ப மீண்டும் அவர்கள் வெற்றி பெறுவது எப்படின்னா, அவர்கள் 5 ஆண்டுகள் செய்த திட்டங்களினால் வெற்றி பெற்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது 2026 தேர்தலானது திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அதாவது தற்போதைய தமிழக அரசு செய்திருக்கின்ற திட்டங்கள் மக்களுக்கு தொழில்துறையை முன்னேற்றுவதற்காக ஒரு பெரிய விஷயமா இல்லை. அதனால் தொழில்துறை ரொம்ப ஏமாற்றம் இருந்திருக்குது. மின்சார கட்டணம், சொத்து வரி பல மடங்கு உயர்வு, மக்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டு வருது. குறிப்பாக வந்து போதை, கஞ்சா போதை கட்டுப்படுத்த முடியல தமிழகத்தில். தமிழக அரசே வந்து விட தமிழக காவல்துறையை சொல்லி குற்றம் இல்லை. காவல்துறையே எப்படி எங்கே யார் கஞ்சா விற்கிறாங்கன்னு தெரியல. கிலோ கணக்கில் பிடிச்சாலும் கிலோ கணக்கில் வடநாட்டிலேருந்து அவ்வளோ கொண்டு வர்றாங்க. அதனால் மோசமான சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு, தினமும் பெண்களுக்கு நடக்கிற பாலியல் வன்கொடுமைகள், சிறுமிகள் நடக்கிற பாலியல் வன்கொடுமைகள்லாம் இந்த அரசுக்கு வந்து பெரிய சவாலாக தான் இருக்கும். அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலேருந்து எடுக்கணும்னு ஒரே குறிக்கோளோடு இருக்கிறாங்க. அதனால் அவங்ககிட்டையும் கூட்டணி ஒன்றும் சரியாக அமையலை.
அப்படின்னா யார் ஆட்சி அமைப்பா? திமுகவா அதிமுகவா?
திமுகவா அதிமுகவா ஆட்சி அமைக்குமா அப்படின்னு கரெக்டாக இன்றைய கணிப்பில் கருத்து எடுத்தோன்னு வைங்களேன், கூட்டணி கட்சிகளுடைய பலம் வந்து திமுகவுக்கு இருக்குது. மக்களுடைய எதிர்ப்பு அலை வந்து 60% திமுகவை எதிர்த்து தான் இருக்குது. ஒரு 35% எப்போ போல அவங்களோட ஓட்டு வங்கி இருக்குது. ஆனால் எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் பிரிந்து இருப்பதனால இது திமுகவுக்கு லாபத்தை தரும். 2026 2026
அப்போ திமுக 2026 மீண்டும் ஆட்சி அமைக்குன்னு எடுத்துக்கலாமா?
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி அமைக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா 1% ஓட்டில் தான் திமுக அதிமுகவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அப்போ அதிமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு பார்த்துக்கலாமா? நீங்கள் ஆருடம் பார்த்துருப்பீங்களே உங்களுடைய.
அதிமுக நான் நிச்சயமாக ஆருடம் பார்த்தது பிரகாரம் இந்த சட்டமன்றம் 2026 வந்து யாரும் முழு மெஜாரிட்டி கிடையாது.
அப்போ யார் ஆட்சி அமைப்பா?
அதிமுக திமுக
மெஜாரிட்டி யாருக்குமே இல்லைன்னா யார் ஆட்சி அமைப்பான்னு கேட்குறேன்.
அதிகமாக ஆட்சி அமைக்கக்கூடிய பலம் யாருக்குன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு இருக்குது. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி மெஜாரிட்டியான இது இல்லாமல் கூட்டணியாக ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டணியாக ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது சாத்தியமா? இது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிங்கிறது?
வாய்ப்புகள் அப்படித்தான் கால சூழ்நிலை ஓடிட்டு இருக்குது. ஆனால் வந்து ஏன்னா தனி மெஜாரிட்டி ஆட்சி பெறதுக்கு உன்னி வந்து பலத்தை யாரும் பெறலை. தனி மெஜாரிட்டியாக நீ அதிமுகவாட்டு திமுகவாட்டி ஆட்சி அமைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா கடந்த முறை மாண்புமிகு கலைஞர் அவர்களும் கூட வந்து 85-90 சீட்டு வாங்கியிருந்த போது மெஜாரிட்டி இல்லாமலேயே தான் ஆட்சி நடத்தினார். 5 வருஷம் மைனாரிட்டி அரசாங்கமாக தான் நடத்தினாங்க கடந்த 90-95லேயும் கூட. அந்த மாதிரி இப்போ வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இந்த முறை வந்து அதிமுக நிச்சயமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அமைக்கும்.
ஓகே. tamilaga vettri kazhagaத்தின் தலைவர் விஜயோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு படத்தில், வடிவேல் படத்தில் ஒரு ஜோக் ஒன்று இருக்குது, நான் அதான் ஞாபகம் வருது. சந்தையில் கூப்பிடுவாங்க, எல்லோரும் முகத்தை பார்ப்பாங்க.
சரிப்பட்டு வர மாட்டான்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க.
இன்னும் இப்படி சொல்லிட்டீங்க.
எல்லாருக்கும் அவங்க அப்பாட்டையும் கூட கேட்பாங்க.
விஜய் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரா?
நான் விஜய் ரசிகர், எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய எல்லா கிளாஸும் அவர் போட்டது எல்லா கிளாஸும் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆரம்ப காலகட்டத்தில் சிறு வயதில் இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாரும் தனக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய ஹீரோக்களை வந்து தன்னுடைய மனசில் ஹீரோவாக வச்சுருப்பாங்க. ஆனால் அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது பொது வாழ்வு, தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த வாழ்வு, 8 கோடி மக்களுடைய வாழ்வாதாரம், ஏழைகளுடைய வாழ்வாதாரம், இளம் பெண்களுடைய வாழ்வாதாரம், தொழில் செய்வருடைய வாழ்வாதாரம், தொழில்துறைகள் எல்லாம் முன்னேற்றத்துக்கான திட்டங்கள், தகுந்த தலைமை, தகுந்த தலைவர்கள், கூட இருக்கிற தகுந்த தலைவர்கள் இருக்கணும், மீனவருடைய எதிர்காலம், கல்வி, இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அந்த அளவுக்கு அனுபவம் வந்து சினிமா நடிகர் விஜய்க்கு வந்த மாதிரி எனக்கு தெரியல.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? அரசியலுக்கு ஏன் விஜய் சரிப்பட்டு வர மாட்டார்?
அரசியலுக்கு எப்படி அவர் சரிப்பட்டு வரணும்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து எந்த வயசில் அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆனார் அதை சொல்லுங்கள். 60 வயசுக்கு அப்புறப்பாடு தான் வந்தார். அப்போ அது வரைக்கும் அவருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொள்கை விளக்க பாடல்களாக இருக்கும்.
அப்படி பார்த்தா விஜய்க்கு இப்போ 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுல.
அவர் ஒன்றும் கொள்கையை பற்றியே பாடலைங்களே, நாட்டுக்கு நலன் தர்ற மாதிரி ஒரு பாடலே இல்லையா. அவரோட சினிமாவை நாட்டுக்கு நலன் தர மாதிரி இல்லை, அவரோட ஸ்டைல் அவ்வளோதான். ஒரு கொள்கையாவோ அவரோட நடவடிக்கைகள் வந்து ஒரு இன்னும் வெளிப்படையாகவே வரலையில்ல. கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுதுங்கிற எத்தனை பேர்த்து போய் பப்ளிக்கில் போய் மக்களை சந்திச்சிருக்காரு? பொதுமக்களை பப்ளிக்கில் சந்திச்சாதாங்க வந்து மக்களுடைய பிரச்சனை தீரணும். இது வரைக்கும் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. விஜய் வந்து எத்தனை கூட்டணி இப்போ தமிழ்நாட்டில் வந்து எத்தனை கட்சிகள் இருக்குது, எத்தனை ஜாதி சங்க தலைவர்கள் இருக்கிறாங்க, எத்தனை கட்சி தலைவர்கள் இருக்காங்க, யாரையாச்சும் போய் விஜய் சந்திச்சாருன்னு இருக்குதா? கட்சியில் வந்து கூட்டணியில் அதிகாரம், ஆட்சியில் அதிகாரம் சொன்னார். இவர் எத்தனை பேர்த்து போய் சந்திச்சார்? அப்புறம் எப்படி இவர் அரசியல் பண்ண முடியும்? அரசியல் என்ன விளையாட்டு விஷயமான விஷயமா? சும்மா ரசிகர்களை விட ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து எல்லாம் கணக்கிட முடியாது விஜய்க்கு. சிரஞ்சீவி பிரஜாவ ராஜ்யம்னு சென்னை ஆந்திராவில் தொடங்கினார். அதுக்கு வந்த கூட்டத்தோடவா? புரட்சி கலைஞர் விஜயகாந்தோடவா கூட்டம்? சினிமா நடிகர்களுக்கு வந்து பொதுவாக யார் வந்தாலும் நீங்கள் நான் கூட போய் பார்ப்போம். அது வந்து ஓட்டாக மாறாது. மக்கள் சிந்தனையாக இருப்பாங்க, நடுத்தர சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. அவங்களாம் நடிகர் விஜய்க்கு போட மாட்டாங்க.
ஏன்?
காரணம் வந்து ஒரு சினிமா நடிகர் உன்னி அவர் அரசியல் அனுபவத்தை அவர் எப்படின்னு தெரியல முடியாதுல்ல. இறங்கி போராடணுங்க. போன வருஷம் இதே இடத்துல பேட்டி கொடுக்கும்போது விஜய் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கலன்னு கண்டனம் தெரிவித்த babuji Swamigal இந்த வருஷம் விஜய் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, பாராட்டுறேன். உன்னி அரசியலில் பக்குவம் நிறையா இருக்குது. அவர் ஜோசப் விஜயா ஆட்சி பண்ணக்கூடாது. இதை தமிழக மக்களுக்கெல்லாம் இருந்த ஒரு பொதுவான விஜயா மாறணும். அதுக்கு மக்களோடு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடணும். புரிஞ்சுட்டிங்களா? எல்லா மக்களையும் சந்திக்கணும். தொழிலதிபர்களை வந்து சந்தித்து, தொழில்துறையினர்கிட்ட சந்தித்து என்ன பிரச்சனையும் கேட்கணும். அவர் அரசியல் இறங்கிட்டார்ல, எவ்ரிடே ஒரு பொலிட்டிஷியன் டியூட்டி தானே பார்க்கணும்.
போய் கோயம்புத்தூர் இருக்கிற மோட்டார் தொழிலாளர்கள் எல்லாம் சந்திங்க. கோயம்புத்தூர் மான்செஸ்டர் அங்கே ஜவுளி தொழில் பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி அமெரிக்கா ஏற்றுமதி இல்லை பார்த்தீங்கன்னா இறக்குமதி ஏற்றுமதி இறக்குமதியில் பார்த்தீங்கன்னா 50% வரி விதிப்புனால இன்றைக்கி திருப்பூர் பனியின் பின்னலாடை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. 5 லட்சம் 10 லட்சம் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிச்சிருக்குது. இதை பற்றி எல்லாம் விஜய் அங்கே போய் கலந்து ஆலோசிக்கணும். சும்மா வந்து ஒருத்தர் சினிமா நடிகர் நடிச்சிட்டா அவங்களெல்லாம் எல்லாரும் முதலமைச்சர் ஏற்றுக்க முடியுமா? சினிமாவில் தீவிர ரசிகர்களே ஏற்றுக்க மாட்டாங்க. விஜய் சிறந்த சினிமா நடிகர், சிறந்த சினிமா நடிகர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சிறந்த அரசியல்வாதியாகவோ சிறந்த தலைவராகணும் அவர் இறங்கணும்.
இப்போ 2026 விஜய் முதலமைச்சர் ஆக மாட்டார், அப்படிதானா?
நீங்கள் சிறந்த ஒரு நகைச்சுவை சொல்லிகிட்டு இருக்காதீங்க.
2031
அது அவர் ஒரு பக்குவப்பட்டு இந்த ஒரு 5 வருஷத்தில் நிச்சயமாக அரசியலுக்கு இறங்கினா ஆகலாம். அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஏங்க இந்த கடந்த ஒரு 5-6 வருஷம் உள்ள முதலமைச்சரானவங்கள யார் யாருன்னு இல்லை, ஜோதிடமே சொல்லாதவங்கள முதலமைச்சரானாங்க. அதனால் முதலமைச்சர் நாற்காலி இவங்க தான் உட்காரணும்னு இல்லை. நடிகர் விஜய் இறங்கி அரசியல் களத்தில் ஏழை மக்களுடைய ஒவ்வொரு தெரு தெருவாக போய் குடிசையில் என்ன பிரச்சனை இருக்குது, தொழில்துறை என்ன பிரச்சனை இருக்குது, சிவகாசி பட்டாசு தொழில் என்ன பிரச்சனை இருக்குது, இன்றைக்கி சீனா பட்டாசு வந்தனால சிவகாசி தொழில்துறை எப்படி இருக்குது, அந்த பட்டாசு தொழில் என்ன பிரச்சனை, விருதுநகர் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, தென்காசி மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, மீனவர்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம நாட்டுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய வேளாண்மைக்கு என்ன பிரச்சனை, விவசாயம் இன்றைக்கி டெய்லி தற்கொலை பண்ணிட்டு இருக்கிற சூழ்நிலை, விவசாயம் திடீர்னு குழம்பு கிடக்குது, அதுக்கு என்ன பிரச்சனை, இதையெல்லாம் நடிகர் விஜய் இன்னைக்கு அறிக்கை விட்டு உள்ளே இறங்கி வேலை செய்யணும். சினிமா நடிகர் மாதிரி கேரவனுக்குள்ளார உட்காந்துருக்கூடாது. அரசியலுங்க இப்போ நமது கர்ம வீரர் காமராஜர் மாதிரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியும் டாக்டர் கலைஞர் மாதிரியும் இறங்கி வேலை செய்யணும். அவரை கூட நான் இந்த இடத்துல சொல்லுவேன். பேரறிஞர் அண்ணா மாதிரி இவங்களை மாதிரி இறங்கி வேலை செஞ்ச தலைவர்கள் தான் முதலமைச்சர் சீட்டில் உட்கார முடியும்.
அப்போ விஜய்க்கு கீழே இறங்கி வேலை செய்ய தெரியலையா?
அவர் இறங்கலை, வேலை செய்ய தெரியாமல் கிடையாது. தெரியாமல் எப்படி இருக்கும்? அவங்க அப்பாவை கேட்டாலே எல்லா ஆலோசனையும் சொல்லிடுவார்.
விஜயை எனி டைம் seeman எதிர்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ சீமானுடைய அரசியல் எதிர்காலம் இனிமேல் எப்படி இருக்க போகுது?
இல்லை, seeman வந்து எனக்கு நான் பிடிச்ச பொலிட்டிஷியன் தான். நான் பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு பொலிட்டிஷியனான seeman தான். நான் ரொம்ப நாள் அவர் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையல. இடையில வந்து பெரியாரோட கொள்கையை ஏற்றுக்கிட்டனால அவரை எனக்கு கேர் பண்ணாமல் இருந்தோம். ரெண்டாவது வந்து முருகனோட வழிபாடு, அவரோட சிந்தனைகள் எவ்வளவோ அவரை பர்சனலாக தாக்குனாலும் அவர் கொள்கையிலேருந்து அவர் முகத்துலேருந்து நோ டயர்டு.
ஒரு சிறந்த அரசியலில் வளர்ந்துட்டு வர்றாருன்னா seeman தான் வருது.
சீமானுடைய அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கா?
நிச்சயமாக நல்லாயிருக்கும். seeman வந்து ஒரு காலத்தில் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, seeman சரியானபடி முயற்சி செய்து கொண்டு வந்தாங்கன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய நாற்காலியில் seeman உட்காருவார்.
ஆனால் விஜயோட அரசியல் வருகைக்கு பிறகு சீமானுடைய அரசியல் எதிர்காலம் மங்கி போயிருக்குன்னு சொல்கிறாங்களே.
அதையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை, மங்கின மாதிரி இருக்கும். ஆனால் அவருக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தல்லையும் விழுந்த ஓட்டுக்கள் எல்லாம் எப்படி இருக்குது?
ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு seeman வாங்கக்கூடிய ஓட்டு வந்து ரொம்ப குறைவாக மாறிடும் அப்படிங்கிறாங்களே.
அரசியல் நோக்கிறது எப்படி வேணால் கவனிக்கலாம். புது வரவு, புதுசாக ஒரு டீ கடை ஓப்பன் பண்ணாரோ, புதுசாக ஒரு ஜவுளி கடை ஓப்பன் பண்ணாலோ, டிஃபன் அங்கே போய் நம்ம எல்லோரும் சாப்பிட போகிறதில்ல. அப்புறம் தான் அதோட ருசியை பார்த்துட்டு பழைய கடைக்கே நம்ம திரும்பி போகிறதில்ல. அதனால் அது ஒரு மவுசு அரசியலை பொறுத்தவரை. பட்டு மக்கள் போக போக உணர்ந்துக்குவாங்க. அரசியலில் விஜய்க்கு அடுத்தபடியாக செகண்ட் லீடர் சார் இருக்கிறாங்க.
யார்?
யாருமே இல்லையா அவங்களோட கட்சியில் செகண்ட் லீடரே இல்லையே.
ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்த்.
ஆதவர்ஜன் அரசியல் நாணி அவர். அவர் யாருன்னு சாமிக்கு தெரியாதா? அவர் என்ன அரசியல் நாணியா ஆதவர்ஜுனா? புஷியானது எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் தான் பொதுச் செயலாளர் இருக்கார். அதே எங்களுக்கு ஒரு பாராட்டு, சந்தோஷமான விஷயந்தான். ஆனாலும் விஜய்க்கு வந்து நாங்கள் என்ன சொன்னால், உன்னி இறங்கி எல்லா கட்சி தலைவர்களையும் சந்திக்கணும். இல்லைன்னா சந்திக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். யாரையுமே அவர் சந்திக்கலைங்க. தென் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சக்தி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை சந்திச்சிருந்தாருன்னா கூட விஜய் நீங்கள் முதலமைச்சர்கிட்ட பற்றி பேசலாம்.
ஏன் அடிக்கடி டாக்டர் கிருஷ்ணசாமியை பற்றியே அதிகமாக பேசுறீங்களே? உங்களுடைய நண்பருங்கிறதுனாலயா, அல்லது அரசியலில் ஒரு பெரிய பெரிய ஆளுமை, பெரிய அரசியல் பலம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இங்கே பாருங்க, அரசியலை பொறுத்தவரை டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து உண்மையாக சமூக நீதி காவலர்.
ஆனால் கிருஷ்ணசாமி இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாருன்னு வெளியில் எல்லாரும் பேசிக்கிறாங்களே.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு தென் தமிழகத்தில் வந்து 1995லேருந்து அவருடைய போராட்டங்களை எந்த அளவுக்கு இருந்தது?
1995, 2000, 2010லாம் ஓகே நீங்கள் சொல்கிறது.
ஆமாம்,
ஆனால் கிருஷ்ணசாமி 2025 இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாரு, அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு அரசியல் இருந்தெல்லாம் சொல்கிறாங்களே.
இல்லை இல்லை, ஃபீல்ட் அவுட்டெல்லாம் ஆகலை. இடையில வந்து மருத்துவத்தில் கொஞ்சம் அதிகமாக நான் நாட்டம் செலுத்துறாரு. மீண்டும் வந்து அவர் வந்து இந்த ஒரு 6-7 வருஷமாக களப்பணி அதிகமாட்டார். ஒவ்வொரு கிராமம் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய இந்த 3 மாத சுற்றுப்பயணத்தில் 500 ரூபாய்க்கு ஒரு கோட்டருக்கும் பிரியாணிக்கு கூட்டம் வரல. நைட்டு 3 மணி வரைக்கும் கிராம மக்கள் முழிச்சிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு கிராமத்தில் வர காத்துட்டு இருக்கிறாங்க. நேர் லைவில் பாருங்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி த லிஜெண்ட், அவர் வந்து தென் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல் சக்தி டாக்டர் கிருஷ்ணசாமி ஒன்று தான்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அவருடைய ஆதரவு இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாதுங்க தென் தமிழகத்தில்.
எத்தனை மாவட்டத்தில் அவருக்கு அவ்வளோ தூரம் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு தென் தமிழகத்தில் ஒரு 16 மாவட்டங்கள் அவருக்கு ஆதரவு இருக்கும். அதாவது திருச்சி வரைக்கும் ஆதரவு இருக்குது, திருச்சி வரைக்கும் ஆதரவு இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி தோல்வி நிர்ணயம் பண்ணுறது எதுங்க? 10,000 25,000 ஓட்டு தானே. அதுக்கு அதிகமாகவே டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவு இருக்குது.
டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு அதிகமாக ஆதரவு இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 45 எம்எல்ஏக்கள் வந்து உருவாகணும்னா டாக்டர் கிருஷ்ணசாமி நினச்சா மட்டும்தான் உருவாக்க முடியும்.
அப்போ திருமாவளவனுக்கு இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல.
திருமாவளவன் வந்து அவர் வட தமிழகம், திருமாவளவனுக்கு இருக்குது இல்லைன்னு யார் சொன்னாங்க? திருமாவளவன் சொன்ன தமிழ்நாடு முழுவதும் சொல்ல முடியாதுல்ல.
தமிழ்நாடு முழுக்க திருமாவளவனுக்கு இருக்கு. திருமாவளவனுடைய வருகை தானே அதிமுகலாம் எதிர்பார்த்து காத்திருக்கு.
அதிமுக காத்திருக்கிறது உண்மைதான். அதிமுக இப்போ கூட்டணிக்கு பலம் இல்லாமல் கிடக்குது. வெறும் பிஜேபி கூட்டணி மட்டும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சின்ன சின்ன உதிரி கட்சிகள் இருக்குது. இப்போ நாங்களாம் இருக்கிறோம்.
எப்படி கிருஷ்ணசாமி வந்து அதிமுக கூட்டணி தான் ஆதரிப்பார்?
அது அப்படின்னு அவர் சொல்ல முடியாது, அவருடைய மனநிலை.
ஏற்கனவே அவர் பிஜேபியில் போன முறை கூட்டணி ஆதரிச்சார். அதனால இந்த முறை
அப்புறம் ரெண்டாவது, பிஜேபி விட்டு கூட்டணி பிஜேபி அதிமுக பிரிஞ்ச போது அதிமுக கூட்டணியில் இருந்தார். இப்போ அவர் எந்த கூட்டணியில் இருக்காருன்னு ஒரு சில அவர் ஒன்றும் சொல்லலை. அவர் டிசம்பர் மாதத்துக்கு மேலே, அவர் ஜனவரி 7 அவருடைய இதுக்கப்புறம் சொல்லுவார்
கண்ணை மூடிட்டு சொல்லலாம் அவர் அதிமுக கூட்டணியில் தான் இருப்பார் அப்படின்னு.
அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற நினைப்பு வச்சிருக்கார். ஆட்சி அதிகாரத்தில்
கொடுப்பாங்களா? அவர் கேட்கலாம், அவர் நினைக்கலாம், எடப்பாடி கொடுப்பாரா?
எடப்பாடியார் வந்து தன்னிச்சை ஆட்சி அமைக்கிறதுக்கு மட்டும்தான். அதிமுக இன்றைக்கி தனி ஆட்சி தான் நடக்கும்.
அதான் கேட்குறேன். நீங்கள் கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்றீங்களே,
எப்படிங்க ஒருத்தர் கேட்காம எப்படிங்க இருக்கு? கோரிக்கை வைக்கிறது அவங்களுக்கு விருப்பங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து என்னங்கிறாரு, தன்னிடத்துல சுகாதாரத்துறை அமைச்சகம் இருந்தால் நான் ஒரு டாக்டர் படித்த டாக்டர், நான் சுகாதாரத்துறை அமைச்சரானா இந்த மக்களுக்கு சிறந்த மருத்துவ சேவையை செய்வேன்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஒரு தொழில்துறை அமைச்சராக இருந்தால் தொழில்துறை நல்லா செய்வேன், கல்வித்துறையாக இருந்தால் அவரோட விருப்பம், அதில் தப்பு இல்லையே. டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலோ தொழில்துறை அமைச்சராகவோ சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கணும் அவர் நினைக்கல, தப்பு இல்லையே.
ஆனால் எடப்பாடி கொடுக்கறதில்ல.
அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் டீலிங், அது நம்ம பேச முடியாது. அவர் வந்து என்னங்கிறாரு, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கெடுக்கிறார். அவர் வந்து நடிகர் விஜயோட ஒத்து போயிட்டுருக்காரு.
ஒருவேளை இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க போறாரா? நாம் tamilaga vettri kazhagam இதுவும் நடக்கலாம்.
அரசியலில் எதுவும் நடக்கலாம், எதுவும் நடக்கலாம். நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த பேட்டியை பார்த்துட்டும் கூட நடிகர் விஜய்க்கு போயிட்டு ஓ இத்தனை கட்சிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு, ஒருவேளை விஜய் டாக்டர் கிருஷ்ணசாமி சந்தித்தாலோ, இல்லை அது வந்து திருமாவளவனை சந்தித்தாலோ, காங்கிரஸ் சந்தித்தாலோ, இல்லை மற்ற கட்சியில் சேர்ந்து திடீர்னு ஒரு கூட்டணி உருவாகலாம் இல்லை? உருவானா காலத்தினுடைய கோலம் மாறும். ஆனாலும் தமிழக முதல்வராக 2026 நடிகர் விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
நடிகர் கமலஹாசன் மக்களவை உறுப்பினராக ஆயிட்டாரு. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய உறுப்பினராக இருப்பாரா?
ஏங்க அவர் தாங்க ஃபீல்ட் அவுட்டு.
கரண்ட் எம்பி அவரு.
ஏங்க எம்பி வந்து
எம்பியே இல்லாத கிருஷ்ணசாமி ஃபீல்ட் அவுட் இல்லைன்னு சொல்றீங்க. கரண்ட் எம்பியா இருக்கக்கூடிய கமலஹாசன் அரசியலில் ஃபீல்ட் அவுட்டுங்கிறீங்க.
ஏங்க பதவியில் இருக்கிறதா வந்து ஒருத்தனோட ஃபீல்ட் அவுட்டுங்கிறீங்க. அரசியல் பொது வாழ்வு என்பது வந்து வேறு, பதவி என்கிறது வந்து வேறு.
ஒருத்தர்கிட்ட காலில் போய் உளுந்து மன்னிப்புக்கு ஏதோ ஒன்று பண்ணாலே பதவி கிடச்சிரும். புரிஞ்சுட்டிங்களா? பதவி எல்லாம் வந்து தன்னுடைய சுயமரியாதை அடமானம் வச்சா எல்லா இடத்துலையும் பதவி கிடச்சிரும். அதுக்கு வேற ஒரு கர்வத்தோட கௌரவத்தோடு இருக்கிறவங்க வேற. டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு சுயமரியாதை கொண்டவர்.
அது கமலஹாசன் சண்டை இல்லைங்கிறீங்க.
அவர் அதெல்லாம் அடமானம் வச்சு பல ஆண்டுகளாச்சு. அவர் எதுக்காக வந்து டார்ச் லைட் தூக்கி வீசினார்? டார்ச் லைட் தான் தமிழகத்துக்கு வெளிச்சம் தருன்னு சொன்னார். அவருடைய கொள்கை என்னாச்சு? ஒரு 5 ஆண்டுகள் தன் கொள்கையில் பிடிமானம் இல்லாத கமலஹாசன் எங்க? அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி முஸ்லீம் கிறிஸ்தவர் ஓட்டு கிடைக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் அதையும் சொல்கிறேன். ஒரு இடத்துல ஒரு 10,000 ஓட்டு இருக்குதுன்னா அங்கே ஒரு 100 ஓட்டு விழுகும். 10,000ல் 100 ஓட்டு விழுகும், அவ்வளோதான் விழுகும்.
100 ஓட்டு.
மீதி 999 ஓட்டும் வந்து நிச்சயமாக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு விழுகாது. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு விழுகலாம். நீங்கள் என்ன தான் வந்து பிஜேபியில் வந்து ரம்ஜான் விழா நடத்தினாலும் சரி, அதிமுக ரம்ஜான் விழா நடத்தினாலும் சரி, கிறிஸ்துவர்கள் மாநாடு நடத்தினாலும் சரி, கிறிஸ்துவர்கள் தெளிவாக இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் தெளிவாக இருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஓட்டளிக்க மாட்டார்கள். திமுகவுக்கு ஓட்டளிப்பாங்கன்னு நான் சொல்ல கிடையாது. அதுக்கு நடிகர் விஜய்க்கும் கூட மாறலாம். சிறுபான்மையரோட ஓட்டெல்லாம் நடிகர் விஜய்க்கு மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
திடீர்னு அண்ணாமலையை சந்திச்சு பேசியிருக்கீங்க, என்ன காரணம்?
அண்ணாமலையை அவர் சந்தித்து பேசுனது பல அரசியல் ரகசிய சந்திப்பு.
இபிஎஸ்க்காகவா?
கண்டிப்பாகத்தான் அதிமுக வெற்றி பெறணும்னு babuji Swamigal நடக்கிற, அது கண்டிப்பாக அண்ணாமலையுடைய துணை வேணும். பாரதிய ஜனதா கட்சியில் வந்து அண்ணாமலை இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு அந்த மாதிரி கிடைக்காது, வங்கி கிடைக்காது. 3% தான் இருக்கும். அண்ணாமலை வந்தால் தான் 15% ஓட்டு கிடைக்கும். Annamalai is the powerful person. அதனால தான் அண்ணாமலை வந்து கண்டிப்பாக வந்து eps கூட சேரணும்னு சாமி அழுத்தம் கொடுத்தார். கண்டிப்பாக வந்து சத்தியம் ஜெயிக்கணும், தர்மம் ஜெயிக்கணும்னா அண்ணாமலை eps ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சாமி போய் சந்தித்து பேசிட்டு வந்தேன். அது நல்லபடியாக முடிஞ்சது. அவரே சொல்லிட்டார்.
இபிஎஸ்ஸையும் சந்திச்சிருக்கீங்க, ஓபிஎஸ்ஸையும் சந்திச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாருமே ஒன்று சேரணும் தானே ஒரு சாமி நினைப்போம். எல்லோரும் ஒன்று சேரணும். ஒன்றுபட்டால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாழ்வுண்டு
எனக்கு என்னன்னா, டெல்லி அரசியல் இதுக்கு முன்னாடி சந்திரா சாமின்னு ஒருத்தர் வந்து சாமியாராக இருந்துக்கிட்டு அரசியலில் சக்தியாக இருந்தார். அந்த மாதிரி தான் சந்திராசாமி மாதிரி தான் பாபுஜி சுவாமிகளுமா தமிழக அரசியலில்.
அப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அவருடைய அரசியல் தொடர்புகள் வேறு. நான் வந்து என்னை தமிழகத்தில் முதல்வராக இருந்த எல்லாத்துடையும் தொடர்பில் இருந்திருக்கேன். எல்லா நாடுகளில் இருக்கிற ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி கூட தொடர்பில் இருக்கேன். நான் ஒரு அரசியல் சாமியார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அரசியல் எனக்கு உயிர் மூச்சாக இருக்குதுன்னா காரணம் வந்து ஆரம்பத்துலேருந்தே அரசியல் இருக்கிறோம். ஆன்மீகத்தில் வந்து அரசியல் குருவாக இன்றைய காலகட்டத்தில் விஸ்வகர்மா சமய காலகட்டம் மன்னர்கள் காலத்துலேருந்து இருக்காங்க. சாதாரண ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த சந்திரனை சந்திரகுப்த மௌரியராக்கினியது ஒரு சாணக்கியர் அப்படிங்கிறவர் தான்.
பல்வேறு விதமான அரசியல்வாதிகளுக்கு ஒரு குரு தான் வந்து தலைமையாக இருந்திருக்கார். சுக்கராச்சாரியர் இருந்திருக்காரு, வசிஷ்டர் இருந்திருக்கார், ராமருக்கு வசிஷ்டர் இருந்திருக்காரு, விஸ்வாமித்திரர் இருந்திருக்காரு. இதனால் அரசியலுக்கும் குருமார்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது. நாங்கள் சொல்கிற ஆலோசனை கேட்டால் நிச்சயமாக 2026 admk BJP ஆட்சி டன் ஆயிடுச்சு.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி சாமி.
சந்தோஷம், வாழ்வு சிறப்பாக இருக்கட்டும்.